அண்ணாமலைக்கு அடுத்து என்ன பதவி அப்படிங்கிற விவாதம் இருக்கு. நம்ம லாஸ்ட் வீடியோல அண்ணாமலைக்கு கட்சி ரீதியா என்ன பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசியிருந்தோம். அதே நேரத்துல அவருடைய ஆதரவாளர்களால அண்ணாமலை எப்படியும் மத்திய அமைச்சர் ஆக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதா அவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க. எந்த இடத்துக்கு பாஜக தலைவர்கள் போனாலும், இப்போது இருக்கிற நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், இல்ல வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களா இருக்கட்டும், அவங்க எல்லாம் எங்க போனாலும் அண்ணாமலையை பத்தி மென்ஷன் பண்ணி பேசும்போது தொண்டர்களிடம் ஒரு பெரிய ஆரவாரம் இருக்கு. அந்த இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா பிஜேபி ஹை கமாண்டும் அண்ணாமலையை வந்து ஏதோ ஒரு வகையில எலிவேட் பண்ண போறாங்க அப்படிங்கிற செய்திகளும் வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அவர் திடீர்னு அமெரிக்காவுக்கு போறாருன்னு நியூஸ் வருது. முதல்ல இமயமலைக்கு போனாரு, இப்ப அமெரிக்காவுக்கு போறாரு. அப்ப அவர் எப்ப பார்லிமெண்ட் போவாரு அப்படின்னு எதிர்பார்க்கிற அவர் ஆதரவாளர்களுக்கு என்ன செய்தி இருக்கு?
ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் I think 26 அன்னைக்கு அவர் வந்து பேச போறாருன்னு நினைக்கிறேன். ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக அவர் வந்து அமெரிக்கா போறாரு அப்படின்றது தான் செய்தி. இப்போ வந்து நேஷனல் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பரா வந்து அவர் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அவருக்கு வந்து தேசிய அளவில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு அப்படின்றது சொன்னால், அதில் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா யுவ மோர்ச்சா பிரசிடென்ட் பதவி அவருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு பிஜேபியில் அப்படின்றது நம்ம சொல்லியிருந்தோம். அதில் வந்து ஏஜ் பார் அப்படின்றது ஒரு முக்கியமான க்ரைட்டீரியாவாக இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. இப்போ ஒரு 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் வந்து யுவ மோர்ச்சா பிரசிடென்ட் பதவி அப்படின்றது கொடுப்பாங்க அப்படின்றத சொல்றாங்க. அப்போ பட் ஒரு சில மாநிலங்கள்ல பார்த்தோம்னா அது 40 வரையும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. இப்போ குஜராத், ஹரியானால எல்லாம் வந்து அந்தந்த மாநிலத்துல வந்து அந்த ஸ்டேட் பிரசிடென்ட், அதே மாதிரி நேஷனல் பிரசிடென்ட்டுடைய கன்சல்டேஷனோட அந்த ஏஜ் பாரை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது.
அது ஒன்றும் ஸ்ட்ரிக்டா பார்க்க மாட்டாங்கன்றது
ரொம்ப ஸ்ட்ரிக்டா பார்க்கறது இல்லை. பட் அண்ணாமலையை பொறுத்தவரையில அவர் ஒரு யூத் பத்தியில தானே ஒரு பிரபலமான ஒரு நபராக கவனிக்கப்படுறாரு. ஸோ அதனால வந்து அவருக்கு அந்த பதவியில ஒரு ப்ரையாரிட்டி இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய பார்வை. அது நிறைய பேர்கிட்ட பேசும்போதும் அந்த மாதிரியான ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதை தான் நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ அமைச்சரவையில் அவருக்கு இடம் கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து I think நேற்றுலேருந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு வருது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவர் ராஜ்யசபா எம்பி ஆக்க போறாங்க ஃபர்ஸ்ட் கட்டமா அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். இப்போ அதில் பார்த்தோம்னா ஏற்கனவே நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் இவங்க எல்லாமே வந்து ராஜ்யசபா மெம்பராக தான் வந்து இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ராஜ்யசபா மெம்பராக அவங்கள ஆக்கிட்டு அதுக்கு பிறகு தான் வந்து அவங்களுக்கு கேபினெட் பதவியெல்லாம் கொடுக்குறாங்க, அமைச்சரவை பதவின்றது கொடுத்துருக்குறாங்க. இப்போ நிர்மலா சீதாராமனை பொறுத்தவரையில் அவங்க வந்து நிதித்துறை அமைச்சராக இருக்காங்க. அவங்க வந்து ஆந்திர பிரதேசத்துலேருந்து அவங்க ஆல்ரெடி ஒரு ராஜ்யசபா மெம்பராக இங்கே வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா ஜெய்சங்கரை பொறுத்தவரையில் குஜராத்லேருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு ராஜ்யசபா எம்பியா. ஸோ அது மாதிரி ஆந்திரால தான் இப்போ அவங்களுக்கு ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு. ஏன்னா பிஜேபியை பொறுத்தவரையில லோக்சபால அவங்களுக்கு வந்து ஒரு மெஜாரிட்டி அப்படின்றது இருக்கு. ஆனால் ராஜ்யசபால இல்லை. இப்போ ராஜ்யசபாவை பொறுத்தவரையில அவங்க வந்து ஏதாவது ஒரு கட்சியோட, ஒரு கூட்டணி கட்சியோட டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஆந்திராலேருந்து எலெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அதுக்கான ஒரு கன்சல்டேஷன் பேச்சுவார்த்தையை வந்து மத்திய பாஜக தலைமை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. அண்ணாமலை விரைவில் ராஜ்யசபா எம்பி ஆக்கப்படுவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பிஜேபியுடைய அப்ரோச்சே பார்த்தீங்கன்னா, ஒரு மாநில தலைவரை நியமிக்கிறாங்கன்னா அவரை சுற்றி அவருக்கு ஹேர்டில்ஸாக இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி விட்ருவாங்க ஃபர்ஸ்ட். அது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், இருந்தாலும் நம்ம மீண்டும் ஒரு முறை சொல்லலாம். அது வந்து தமிழிசை சவுந்தரராஜன் இங்கே tamilnadu bjp ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணப்ப உடனடியாக அதுக்கு முன்னாடி இருந்த நபர்கள் யாருன்னு பார்த்தோம்னா பொன் ராதாகிருஷ்ணன்லாம் இருந்தாங்க. இப்போ அவங்களெல்லாம் வந்து மத்திய இணையமைச்சர் ஆக்கினாங்க. அதே மாதிரி அதுக்கு பிறகு எல்முருகன் வந்தார். எல்முருகன் வந்த உடனே தமிழிசை சவுந்தரராஜன் அவங்கள வந்து கவர்னராக மாத்திட்டாங்க. அதுக்கு பிறகு எல்முருகனுக்கு பிறகு அண்ணாமலை வந்தார். உடனே எல்முருகனை வந்து மத்திய இணையமைச்சராக ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எப்பயுமே அந்த ஹேர்டில்ஸ் வந்து அவங்க கலைச்சி விட்டுருவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நயினா நாகேந்திரனுக்கு ஒரு முக்கியத்துவம் அப்படின்றது இங்கே தமிழ்நாட்டு அளவில் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்து, இன்னைக்கு கூட எடப்பாடி பழனிசாமி அவர் சந்திக்க போயிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதா இருக்கட்டும், கட்சி மத்தியில் அவருக்கான ஒரு பிரபல்யத்தன்மையை வந்து ஏற்படுத்துறது எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. அந்த வகையில பார்க்கும்போது உறுதியா அண்ணாமலையுடைய அந்த ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், அவருக்கு இருக்கக்கூடிய லீடர்ஷிப், அவருக்கு இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் திறமை, இது எல்லாத்தையும் வந்து பயன்படுத்திக்கிறது தான் வந்து பிஜேபியோட புத்திசாலித்தனமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ராஜ்யசபா எம்பியா அவர் வந்து எலிவேட் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதா நான் பாக்குறேன். இப்ப நீங்க கேட்ட கேள்வி முக்கியமான கேள்வி, அமைச்சரவை பதவி கொடுப்பாங்களா அப்படின்னு. நிச்சயமாக கொடுப்பாங்க. ஏன்னா இப்ப ராஜ்யசபா எம்பியா கொண்டு வர்றாங்கனாலே அவர் வந்து ஒரு பெரிய ஒரு கவனம் பெறக்கூடிய நபரா மாத்தணுன்றதுதான் அவங்களுடைய நோக்கமா இருக்கும். இப்ப அந்த வகையில பார்க்கும்போது அண்ணாமலைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு யூத் அஃபேர்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப அந்த போர்ட்ஃபோலியோவை மன்சுவிக் மாண்டவியா அப்படின்றவர் வச்சிருக்கிறாரு. அவர் ஒரு கேபினட் மினிஸ்டர். ரெண்டு போர்ட்ஃபோலியோ, முக்கியமான போர்ட்ஃபோலியோ வச்சிருக்காரு. ஒன்று வந்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் லேபர் அவர்கிட்ட இருக்கு. அதே மாதிரி ministry of youth affairs and ஸ்போர்ட்ஸும் அவர்கிட்ட இருக்கு. இப்போ அவர்கிட்ட இருந்து யூத் அஃபேர்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸை வந்து அண்ணாமலைக்கு கொடுப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த யூத் அஃபேர்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ்ன்றது இதுக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அனுராக் தாக்கூர்கிட்ட இருந்தது. அனுராக் தாக்கூர் வந்து நீக்கிட்டு தான் இப்போ அந்த போர்ட்ஃபோலியோ வந்து இவர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவர் கையில ரெண்டு இருக்கு. இப்போ யூத் அஃபேர்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் வந்து அண்ணாமலைக்கு ஒரு வேலை கொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதா நான் பார்க்குறேன். அதுல ஒரு கனெக்ஷனும் இருக்கு. இப்போ இங்க வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா வந்து உதயநிதி அவர்கள் இருக்கிறாங்க. அப்ப சென்ட்ரல் லெவல்ல வந்து யூத் அஃபேர்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அண்ணாமலையா கொண்டு வரும்போது அதுக்கு இன்னும் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது இருக்கும். இப்போ ஒரு பொலிட்டிக்கலாவே பார்த்தீங்கன்னா உதயநிதியை விட அண்ணாமலை வந்து கொஞ்சம் பெரிய இடத்துல இருக்கிற மாதிரி, ஒரு அதிகாரத்துல இருக்கிற மாதிரியான ஒரு தோரணையை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, பொதுவாகவே பிஜேபி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஸ்டேட்ல எலெக்ஷன் வருது அப்படின்னா பட்ஜெட் அதிகமா அந்த ஸ்டேட்டுக்கு ஒதுக்கீடு பண்ணுவாங்க. அந்த ஸ்டேட்டுக்கு வேலை பார்க்கறதுக்காக சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் அடிக்கடி வந்து அந்த ஸ்டேட்ல அவங்களுடைய ப்ரெசன்ஸை காமிப்பாங்க, அவங்களுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்னு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், ஆந்திரா, அதே மாதிரி பீகார் எல்லாத்துலாம் எப்படி நடந்துக்கிட்டாங்க, டெல்லியில எப்படி நடந்துக்கிட்டாங்கன்றதை பார்த்தோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து பிஜேபி எப்பயுமே செய்வாங்க. அந்த வகையில பார்க்கும்போது புதிய விளையாட்டுத்துறை அமைச்சரா, மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சராக அண்ணாமலை வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா ஒரு சில கருத்துக்கள் வந்து நம்ம வந்து தமிழ்நாடு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து யோசிக்கிறோம். தமிழ்நாட்டிலேருந்து பார்க்கும்போது இங்க இருக்கிற பிஜேபி இங்க அண்ணாமலைக்கு என்ன முக்கியத்துவம், அதன் அடிப்படையில பார்க்கும்போது அண்ணாமலைக்கு ஒரு முக்கியத்துவம் தேசிய தலைமை கொடுக்க வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்தி போன அமித்ஷாவும் சொன்னாருன்னு அதெல்லாம் வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்குறோம். பட் ஆனால் நேஷனல் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு ஆல்ரெடி பிஜேபி வந்து எல்முருகனை வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து ராஜ்யசபா மெம்பர் ஆக்கியிருக்காங்க. அது மாதிரி நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, ஜெய்சங்கர் இருக்காரு. இப்படியானவர்கள் ஏற்கனவே இருக்கும்போது இன்னொரு ஸ்டேட்ல போயிட்டு மறுபடியும் தமிழ்நாடுக்கு ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறது அந்த மாநிலத்துக்கான அரசியலையோ அல்லது தேசிய அளவுல வேற சில மாநிலங்களுக்கு பிஜேபி செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கும், அதை பாதிக்காதா? தமிழ்நாட்டுக்கு அதிக முக்கியத்துவம்னு போகும்போது தமிழ்நாட்டுல அது வேணா அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டா தெரியலாம். பட் வேற ஒரு ஸ்டேட்டோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது இவங்க ஏன் அங்க மட்டும் அதிகமா பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற கேள்வி வராதா? அது மட்டும் இல்லாம ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு வந்து அவர் ஒரு முக்கியமான பிளேயர் என்டிஏல, அவருடைய ஆதரவோடு இந்த அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லும்போது அவர்கிட்ட போய் இன்னொரு ராஜ்யசபா சீட்டை இவங்க வாங்குறதுன்றது அது எந்த வகையில சாத்தியமா இருக்கும்?
இப்போ உங்களுக்கு வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளை தானே. இப்போ பாஜக வந்து சந்திரபாபு நாயுட்ட எங்களுக்கு இது மாதிரி ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு வேணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதுக்கு பிரதிபலனா வந்து சந்திரபாபு நாயுடு வந்து அதை விட பெரிய டிமாண்டை வந்து பிஜேபிட்ட வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து they are need of help. அவங்களுக்கு வந்து ஒரு புதிய தலைநகரத்தை உருவாக்கணும், அதுக்கு நிறைய விஷயங்களை அவங்க பண்ண வேண்டியது இருக்கு. அப்படின்றப்ப நிச்சயமா ஒரு பெரிய நிதி உதவியை வந்து மத்திய அரசு வந்து எதிர்பார்த்து இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய டிமாண்டை அவங்க வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஒன்றும் ஒரு பெரிய சிக்கலா இருக்க போறது. அந்த வகையில வந்து பிஜேபி சந்திரபாபு நாயுடு வந்து இதை டிமாண்ட் பண்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமா இருக்கு. இப்ப நீங்க வந்து அதிமுகட்டையும் இந்த டிமாண்ட் வைக்க முடியும். பட் ஆனா அதிமுகட்ட இந்த ப்ரிமெச்சூரான ஒரு ஸ்டேட் ஆஃப் பாயிண்ட்ல வந்து வைக்கிறதுக்கான ஒரு தேவையோ இல்லை வச்சா அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு நிலைமையிலையோ அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா பிஜேபிக்கு தான் வந்து அதிமுக தேவைப்படுது, அதிமுகவுக்கு பிஜேபி தேவைப்படல. அதே நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கவர்மெண்ட்ல இருக்காங்க. இப்போ கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சி அவங்களுடைய ப்ராமிசஸ், அவங்களுடைய மேனிஃபெஸ்டோவை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக தேசிய கட்சி ஆளக்கூடிய ஒரு கட்சியினுடைய ஒரு சப்போர்ட் அப்படின்றது அவங்களுக்கு தேவைப்படுது. அந்த வகையில ஒரு மியூச்சுவல் கன்சர்ன்ல அவங்க பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ குஜராத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து பிஜேபி ரூல்டு ஸ்டேட் அப்படின்றதுனால அவங்களால வந்து என்ன வேணாலும் பண்ண முடியும். ஸோ அவங்க வந்து அந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்கு வர்றாங்க. ஸோ அது வந்து ஒரு மியூச்சுவல் கன்சர்ன்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ அண்ணாமலையை பொறுத்தவரையில அண்ணாமலைக்கான அந்த ஒரு நேஷ்னல் அட்டென்ஷன் அப்படின்றது ரொம்ப பெருசா இருக்கு. ஆக்சுவலா நான் இப்போ ரீசெண்டாக டெல்லி போகும்போது கூட அங்கே வந்து நிறைய ரிப்போர்ட்டர்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம மீடியா சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டா இருக்கட்டும், அவங்க எல்லாமே வந்து ரொம்ப கியூரியஸா அண்ணாமலையை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறாங்க. அண்ணாமலை எப்படி, அண்ணாமலைக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கா, அண்ணாமலை வந்து இங்க ரொம்ப பாசிட்டிவா பேசுறாங்களே அப்படின்னு ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷனை வந்து அவர் ஆல்ரெடி பண்ணி காமிச்சிட்டாரு. அப்படின்றப்ப பிஜேபியை பொறுத்தவரையில டெல்லியில என்ன மக்கள் நினைக்கிறாங்களோ, ஜேர்னலிஸ்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல அண்ணாமலை பத்தி என்ன ஒப்பீனியன் இருக்கோ அதை தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ தமிழ்நாட்டில் ஒரு கிரவுண்ட்ல வந்து அண்ணாமலை, உதயநிதி, அதே மாதிரி சீமான், விஜய், இப்படி 4 பேரை வந்து கேட்கும்போது அவங்க வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒப்பீனியன் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த இடத்துல அண்ணாமலைன்றவர் வந்து ஒரு பிரைமா தெரிய மாட்டார். பட் ஆனால் ஒரு நேஷனல் மீடியால அடிக்கடி அவருடைய ஒப்பீனியன், அவருடைய இஷ்யூ பேஸ்டான கமெண்ட் வந்து வேல்யூபிளா இருக்கு அப்படின்றத நம்ம அப்சர்வ் பண்ண முடியும். அந்த வகையில பார்க்கும்போது பிஜேபியை பொறுத்தவரையில இவர்கிட்ட வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில் இருக்கு, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கம்யூனிகேஷன் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு நபர் வந்து கேபினெட்ல இருந்தாரு அப்படின்னா இன்னும் நம்மளுடைய திட்டங்களை வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாம். ஸோ ரெண்டாவது, உங்களுக்கு வந்து பிரதமர் மோடியா இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து ஒரு நல்ல ஒப்பீனியன் அண்ணாமலை பத்தி இருக்கு. நான் ஏற்கனவே இந்தியா டுடேல பிரதமர் மோடி பேசின ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருந்தேன். அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, அண்ணாமலை வந்து ஒரு ஐபிஎஸ் பதவியை விட்டுட்டு திமுக, அதிமுக அந்த மாதிரியான கட்சிகள், ஒரு எஸ்டாப்ளிஷ்டான ஒரு கட்சி அந்த மாநிலத்துல இருக்கு, அந்த கட்சியில சேராம பிஜேபியை தேர்வு பண்ணதே வந்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு, பிரமிப்பா இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ரெண்டாவது, இவர் வந்து ஒரு ஒரு மோடி பக்தன் மாதிரி தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறது ஒரு அட்டென்ஷன் வந்து அவங்களுக்குள்ள ஒரு கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால அண்ணாமலைக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது தேசிய அளவுல அமித்ஷாவும் மோடியும் கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் அப்படின்றது வந்து நிச்சயமா அவர் வந்து கேபினெட்ல இன்டெக்ட் பண்ணுவாங்க, கேபினெட் பதவி அவங்களுக்கு கொடுப்பாங்க. அது இம்மீடியட்டா நடக்குமா அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. பொதுவா பாஜகவை பொறுத்தவரையில ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் தான். அங்க வந்து இன்னைக்கே முடிவெடுத்து இன்னைக்கே அனௌன்ஸ் பண்றது அப்படின்றது கிடையாது. அவங்க நிச்சயமா கொஞ்ச நாள் எடுத்துப்பாங்க, ஒரு 2-3 மாசம் எடுத்துப்பாங்க. இல்ல எலெக்ஷன் ஒட்டி இந்த மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பிஜேபியோட ஸ்ட்ராட்டஜி பத்தி சொன்னீங்கல்ல, இதுக்கு முன்னாடி அவங்க எப்போதுமே ஒரு மாநில தலைவரை நியமிக்கிறாங்கன்னா அவர் ஃப்ரீயா செயல்படுறதுக்கான எல்லா வழிகளையும் ஏற்படுத்துவாங்கன்னு. அண்ணாமலை மட்டும் நீங்க சொல்றீங்க, தமிழிசை சவுந்தரராஜனும் வந்து ஒரு பொட்டன்ஷியலான பர்சன் தான். இன்னைக்கு அவங்க அமித்ஷாவோட அவங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கம், அதே நேரத்தில் கட்சியில் அவங்களுக்கு இருக்கிற அனுபவம், அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அவங்களும் இங்கே ஒரு தவிர்க்க முடியாத தலைவர், அவங்களுக்கு பின்னாடி ஒரு சமூக பின்னணி இருக்கு. அப்போ அண்ணாமலைக்கு ஒரு பொசிஷன் கொடுத்துறாங்க அப்படின்னா இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க என்ன பண்ணுவாங்க இங்க?
இப்போ தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரையில அவங்க வந்து ஒரு களப்போராளியாக இருக்கணும்னு தான் விரும்புறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா யாருமே வந்து பொதுவாக கவர்னர் பதவியை விட்டுட்டுலாம் வரமாட்டாங்கல்ல. என்னதான் வந்து பாஜக விருப்பப்பட்டாலும் கூட நான் கவர்னராகவே இருந்துக்கிறேன் அப்படின்ற ஒரு டோன்ல தான் அவங்க வந்து பதில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியெல்லாம் இல்லாம அவங்க அதை துறந்துட்டு எலெக்ஷன்ல போட்டியிட்டு ஒரு டஃப் ஃபைட் அப்படின்றது அவங்க கொடுத்துருக்காங்க. நிச்சயமா அவங்களுடைய உழைப்பையும் பிஜேபி அங்கீகரிக்கும் தான் நினைக்கிறேன். பொதுவாகவே பாஜக வந்து ஒரு மாநில தலைவருக்கு பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சது இல்லை, அந்த மாநில தலைவரே வந்து சொல்றாரு இவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் தொந்தரவா இருக்கும், என்னைய வந்து ஒரு ஃப்ரீ ஹேண்டா செயல்படக்கூடாது அப்படின்னு அவர் வந்து வெளிப்படுத்துறாருன்னா நிச்சயமா அவங்க வந்து அதுக்கான ஏற்பாடுகள் செய்வாங்க. அந்த வகையில பார்க்கும்போது தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஏதாவது பொறுப்புகள் கொடுப்பாங்க. ஆனா 2026 தேர்தல் அப்படின்றது ரொம்ப ஒரு நியர்பை இருக்கிறதுனால இம்மீடியட்டா அது நடக்காது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அவங்கள பொறுத்தவரையில எல்லா இடங்கள்லையும் பிரச்சாரங்கள் செய்வதற்கும் ஒரு எதிர்ப்பு நிலையை வந்து பதிவு பண்றதுக்கும் அதே மாதிரி மத்திய அரசுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கும் இந்த கூட்டணியை வலுப்படுத்துவதற்கு என்னென்னலாம் வந்து களத்துல செய்யலாமோ அத்தனையும் அவங்க செய்யறதுக்கான முயற்சிகள் தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இம்மீடியட்டா அவங்களுக்கான ஒரு ப்ரொமோஷன் அப்படின்றது இருக்காது. ஏன்னா இப்ப நீங்க அண்ணாமலையா தமிழிசை சவுந்தரராஜனா யார் வந்து ரொம்ப வல்னரபிள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அண்ணாமலையா தான் இருக்கும் வல்னரபிளா. ஏன்னா அண்ணாமலையை பொறுத்தவரையில அவருக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் வந்து ஆல்ரெடி அவர் கிரியேட் பண்ணி வச்சிட்டார். இப்ப அந்த கூட்டம் வந்து nainar nagendran வந்து செயல்படவே விடாது. இன்கேஸ் அவர் வந்து இங்கே எக்ஸிஸ்டன்ஸா இருக்காரு, ஏன்னா ரெண்டு பேரும் பேரலா வந்து ப்ரெஸ் மீட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, இப்ப அண்ணாமலை வந்து ஒரு மத்திய அமைச்சர் பதவியில இருக்காரு அப்படின்னா அந்த பொறுப்பை உணர்ந்து அவர் அதுக்கேத்த மாதிரியான ஒரு டோன்ல பேச ஆரம்பிப்பார். ஸோ டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. இப்ப அண்ணாமலை இங்கே இருக்காரு அப்படின்னா நீங்க டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்க முடியாது. தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் வந்து அவங்க இதை பார்த்துட்டாங்க. அவங்களுக்கு எந்த பதவியுமே இல்லாம அவங்க வந்து எப்படி இங்க நடந்துக்கணுன்றதை வந்து பார்த்துட்டாங்க. ரெண்டாவது, என்னைக்கா இருந்தாலும் தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரையில அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் அப்படின்றது பாஜக தலைமை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கும் இருக்கு, தேசிய தலைமைக்கும் இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த 2026 அசம்பிளி எலெக்ஷனை ஒட்டி அவங்களுக்கு எந்த ஒரு பதவியும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். மேபி அவங்கள வந்து எங்கேயாவது ஒரு கேண்டிடேட்டா போட்டு அந்த தொகுதியில நீங்க ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒர்க் அசைன் பண்ணலாம். அவங்க மீண்டும் வந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேலைகள்ல ஈடுபடலாம். ஏற்கனவே இங்க ஒரு நல்ல ஒரு வாக்கு சதவீதம் வச்சிருக்காங்க அப்படின்றப்ப அந்த தொகுதியில இன்னும் அக்ரெசிவா நீங்க ஜெயிக்கிறதுக்கு ஈடுபடுங்க அப்படின்ற ஒரு அசைன்மெண்ட் கூட அவங்களுக்கு கொடுக்கலாம். ஏன்னா இப்போ வேளச்சேரியில எல்லாம் நிறைய ஒர்க் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதனால அவங்கள பொறுத்தவரையில இது பெரிய ஒரு எதிர்பார்ப்பா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ணாமலையை பொறுத்தவரையில நிச்சயமாக அவங்களுக்கு இம்மீடியட்டா ஒரு பெரிய பொறுப்பு கொடுப்பதற்கான தேவையும் அவசியமும் பாஜகவுக்கு இருக்கதா நிறைய பேர் சொல்றாங்க.